வணக்கம். பைபிளை முழுவதுமாக வாசிக்கும் நம் லட்சிய பயணத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம் 1 குறிப்பேடு 4வது அதிகாரத்தை வாசிக்க இருக்கிறோம். இதுவரை நாம் மொத்த நூல்களில் 28.76% நூல்களை வாசித்து முடித்துவிட்டோம். இன்னும் சில நூல்களை முடித்தால் நம் பயணம் வெற்றிகரமாகும். இன்றைய வாசிப்பின் மூலம் அந்த இலக்கை இன்னும் முன்னோக்கி நகர்த்துவோம். வாங்க, தொடங்குவோம். ரூபனின் வழிமரபினர். இஸ்ரயேலின் தலைமகன் ரூபனின் புதல்வர். அவர் தலைமகனாயிருந்தும் தம் தந்தையின் மஞ்சத்தை தீட்டுப்படுத்தியதால் அவரது தலைமகன் உரிமை இஸ்ரயேலின் மகன் யோசேப்பின் புதல்வர்களுக்கு வழங்கப்பட்டது. எனவே தலைமுறை அட்டவணையில் அவர் தலைமகனாய் கருதப்படவில்லை. யூதா தம் சகோதரருள் வலிமை மிக்கவராயிருந்தும் அவரிடமிருந்து தலைவர் ஒருவர் தோன்றிய போதிலும் தலைமகன் உரிமை யோசேப்புக்கே உரித்தாயிற்று. இஸ்ரயேலின் தலைமகன் ரூபனின் புதல்வர் அனோக், பல்லு, எத்சரோன், கர்மி. யோவேலின் புதல்வர் அவர் மகன் செமாயா, அவர் மகன் கோகு, அவர் மகன் சிமெயி, அவர் மகன் மீகா, அவர் மகன் இரயாயா, அவர் மகன் பாகால், அவர் மகன் பேயேரா. ரூபனியரின் தலைவரான அவரை அசீரிய மன்னன் தில்கத் பில்நேசர் சிறைப்படுத்திச் சென்றான். அவர்களது உறவின் முறையில் குடும்ப வாரியாக தலைமுறை அட்டவணையில் குறிக்கப்பட்டோர் தலைவர் ஏயியேல், செக்கரியா, யோவேல் மகன் செமாவிற்கு பிறந்த ஆசாசு புதல்வன் பெலா. அவர் வழிமரபினர் அரோயேரிலிருந்து நேபோ, பாகால் மேயோன் வரை குடியேறியிருந்தனர். அவர்கள் கிழக்கே யூப்ரத்தீசு நதி முதல் பாலை நிலத்தின் எல்லை வரை வரைந்து வந்தனர். கிலெயாது நாட்டில் அவர்களின் கால்நடைகள் பெருகின. அவர்கள் சவுலின் நாள்களில் அகாரியருடன் போர் தொடுத்து தம் கையால் அவர்களை வீழ்த்தினர். கிலெயாதின் கிழக்கு புறமெங்கும் தம் கூடாரங்களில் வாழ்ந்தனர். காத்தின் வழிமரபினர். அவர்களுக்கு வடக்கே பாசான் நிலப்பகுதியில் சலிக்கா வரை காத்தின் புதல்வர் குடியேறியிருந்தனர். பாசானில் தலைவரான யோவேல், அடுத்தவரான சாப்பாம், யானாய், சாப்பாத்து ஆகியோர் வாழ்ந்தனர். அவர்கள் மூதாதையர் வீட்டு சகோதரர் மிக்கேன், மெசுல்லாம், சேபா, யோராய், யாக்கான், சியா, ஏபேர் என்னும் 7 பேர். இவர்கள் ஊரிக்கு பிறந்த அபிகாயிலின் புதல்வர். ஊரி யாரோவாகின் மகன். அவர் கிலெயாதின் மகன். அவர் மிக்கேலின் மகன். அவர் எசிசாயின் மகன். அவர் யாகூதோவின் மகன். அவர் பூசின் மகன். கூனிக்கு பிறந்த அப்தியேலின் மகன் அகி அவர்களின் மூதாதைய வீட்டுக்கு தலைவராயிருந்தார். அவர்கள் கிலெயாது, பாசான், அதை சார்ந்த நகர்கள், சாரோனின் மேய்ச்சல் நிலப்பகுதிகள் மற்றும் அவற்றின் எல்லைகள் வரை குடியேறினர். இவர்கள் யாவரும் யூதா அரசன் யோத்தாம் காலத்திலும் இஸ்ரேல் அரசன் யெரொபெயாம் நாள்களிலும் தலைமுறை அட்டவணையில் பதிவு செய்யப்பட்டனர். கிழக்கு பழங்குடிகளின் படைகள். ரூபனின் புதல்வர், காத்தின் புதல்வர், மனாசேயின் பாதி குலத்தார் ஆகியோர்களிடையே கேடயத்தையும் வாளையும் ஏந்தி வில் எய்து போர்ப்பயிற்சி பெற்ற வலிமை மிக்கோர் 44,760 பேர் இருந்தனர். அவர்கள் ஆகாரியர், எத்தூர், நாபிஸ், நோதாபு ஆகியோரை எதிர்த்து போரிட்டனர்.
அப்பொழுது அவர்கள் ஆகாரியரையும் அவர்களுடன் இருந்த யாவரையும் எதிர்ப்பதற்குரிய ஆற்றலை கடவுளிடமிருந்து பெற்றார்கள். பகைவரும் அவர்களிடம் கையளிக்கப்பட்டனர். ஏனெனில் அவர்கள் போர் நடக்கும்போது கடவுளை நோக்கி மன்றாடினார்கள். அவர் மேல் அவர்கள் நம்பிக்கை வைத்ததால் அவரும் அவர்களின் மன்றாட்டை கேட்டருளினார். அவர்கள் தம் எதிரிக்கு சொந்தமான கால்நடைகளான 50,000 ஒட்டகங்களையும் 2,50,000 ஆடுகளையும் 2,000 கழுதைகளையும் லட்சம் ஆள்களையும் உயிருடன் கைப்பற்றினார்கள். அந்த போர் கடவுளால் நடத்தப்பட்டதால் பலர் வெட்டி வீழ்த்தப்பட்டனர். நாடு கடத்தப்படும் வரை அவர்கள் அங்கேயே வாழ்ந்தார்கள். கிழக்கு மனாசே பகுதியின் மக்கள். மனாசேயின் பாதிக்குலத்து புதல்வரும் இந்த நாட்டிலேயே வாழ்ந்து வந்தனர். அவர்கள் பாசான் முதல் பாகால் எர்மோன், செனீர், எர்மோன் மலை வரைக்கும் பெருவாரியாக பெருகியிருந்தனர். அவர்களின் மூதாதையர் வீட்டுத் தலைவர்கள் இவர்களே: ஏபேர், இசி, எலியேல், அஸ்ரியேல், எரேமியா, ஓதவியா, ஏகுதியேல். அவர்கள் ஆற்றல் மிக வீரர்களாகவும் புகழ்மிக்கவர்களாகவும் தம் மூதாதைய வீட்டுத் தலைவர்களாகவும் திகழ்ந்தார்கள். கிழக்கு பழங்குடிகளின் வெளியேற்றம். அவர்களோ தங்கள் கண்முன்னே கடவுள் அழித்துவிட்ட நாட்டு மக்களின் தெய்வங்களை பின்பற்றிய வேசித்தனத்தின் மூலம் தங்கள் மூதாதையரின் கடவுளுக்கு துரோகம் செய்தனர். ஆதலால் இஸ்ரயேலின் கடவுள் அசீரிய மன்னன் பூலையும் அசீரிய மன்னன் தில்கத் பில்நேசரையும் கிளர்ந்தெழச் செய்தார். அவன் ரூபனியரையும் காத்தியரையும் மனாசேயின் பாதிக்குலத்தாரையும் சிறைப்படுத்தி அலாகு, ஆபோர், ஆரா, கோசான் ஆற்றுப் பகுதியாகிய இடங்களுக்கு இழுத்துச் சென்றான். இன்று வரை அவர்கள் அங்கேயே உள்ளனர். நாம் 1189 அதிகாரங்களில் 343 அதிகாரங்களை நிறைவு செய்துவிட்டோம். இன்னும் சில அதிகாரங்களை வாசித்தால் முழு பைபிளையும் முடித்து விடுவோம். நாளை அடுத்த அதிகாரத்தை பார்க்க சந்திப்போம். நாள்தோறும் இந்த பயணத்தில் நீங்களும் பங்கேற்றால் பைபிளை முழுமையாக வாசித்து முடிப்போம். இது நம் வாழ்க்கையிலும் ஆன்மாவிலும் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த பயணம் உங்களுக்கு நம்பிக்கையையும் சமாதானத்தையும் கொடுத்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்க வேண்டாம். பகிர்ந்து மற்றவர்களையும் இந்த பயணத்தில் சேருங்கள். நாளை மறக்காமல் வாருங்கள்.